சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான். சரம் பார்ப்பவன் பரம் எப்படி பார்ப்பான் என்றால், பொதுவாக நமக்கு இடகலை பிங்கலை என்று சொல்லக்கூடிய நாடிகள், இடகலை என்று சொல்லக்கூடிய சந்திர நாடியும் பிங்கலை என்று சொல்லக்கூடிய சூரிய நாடியிலும் சுவாசம் எப்பொழுதும் நமக்கு மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த இரண்டு நாடிகளையும் தவிர்த்து சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாடி அது எப்படி இருக்கும் என்றால், ஒரு மெல்லிய இழை போன்ற கம்பி போல் இருக்கும். அந்த நாடியில் நாம் சுவாசத்தை நிகழ்த்தும் பொழுது சுவாசம் நிகழ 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 அந்த மெல்லிய இழை போன்ற கம்பி போல உள்ள நாடி எப்படி இருக்கும் என்றால், ஒரு சாதாரண இரும்பு கம்பி போல் இருக்கும். நாம் தவப்பயிற்சியில் ஈடுபட்டு அந்த சுழுமுனையின் வழியாக நாம் சுவாசத்தை நடத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த மெல்லிய இழை கம்பி போன்று இருக்கின்ற அந்த இரும்பு கம்பி போன்று இருக்கின்ற அந்த கம்பி நாளடைவில் நாளடைவில் தவம் கைகூட கைகூட இரும்பு தன்மையாக இருக்கின்ற கம்பி செம்புத்தன்மை கொண்ட கம்பியாக தன்மாற்றம் பெறும். தன்மாற்றம் பெற்று நாளடைவில் இன்னும் தவம் கைகூட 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 அந்த செம்பு தன்மை கொண்ட கம்பி தன்மாற்றம் பெற்று வெள்ளி கம்பியாக மாறத் துவங்கும். இன்னும் நாம் தவத்திலே ஈடுபட்டு தவம் கைகூட கைகூட வெள்ளி கம்பி போன்று இருக்கின்ற அந்த இழை தங்க கம்பியாக தன்மாற்றம் பெறும். தங்க கம்பியாக தன்மாற்றம் பெற்ற பின்பு நமது உடலே சொர்ண தேகமாக மாற்றம் பெறும். மாற்றம் பெற்ற பின்பு பூரண இரையாற்றல் நெட்வொர்க் என்று சொல்வோம் இல்லையா, பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ரகசியங்களும் தானாக நமக்கு புலப்பட்டுவிடும். அப்பொழுது பரத்தை நம்மால் மிகவும் சுலபமாக பார்த்து விடலாம். இதற்கு பெயர் சரக்கலை என்றும் கூட சொல்வார்கள். இடகலையிலும் சுவாசம் நடத்தாமல் பிங்கலையிலும் சுவாசம் நடத்தாமல் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாளில் சுவாசத்தை நடத்தி சரக்கலை என்ற பயிற்சியை கற்றுக்கொண்டு அந்த நாடியின் வழியாக சுவாசத்தை நடத்தி கொண்டே இருந்தோமானால் இது கைவரப் பெறும்.
அந்த வகையிலே சிவானந்தா & வேதா தியான பீடத்தின் சார்பாக நாம் சரக்கலை என்ற தியான பயிற்சியும் கற்றுக் கொடுக்கின்றோம் என்ற தகவலையும் பதிவு செய்து சரக்கலையை அனைவரும் பயின்று பரத்தை அடைய முயற்சி செய்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்ம வணக்கம்.